பேசுகின்றேன். முதல்ல எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். அம்மாவுடைய அருள் கலைமகள் தேவி நாவிலிருந்து மகாலட்சுமி அருளும் இருந்து வீரமாக வீரகமாக அந்த பராசக்தி அருள் இருக்குன்னு சொல்லி அம்மா உங்களுக்கு எல்லாத்திற்கும் அம்மாவுடைய அருளாசுட தொடங்குற இன்னைக்கு எல்லாருமே எல்லாரும் இன்பமாக வாழணும், தானும் சந்தோஷமாக இருக்கணும், அடுத்தவங்களும் சந்தோஷமாக வச்சுக்கணும். உலகத்தில் பெரியது எதுனா சந்தோஷம்தான் பெருசு. இந்த சந்தோஷத்தை வந்து நமக்குள்ளேயே உண்டாக்கிக்கணும். அது மட்டும் இல்லாத இந்த கால கட்டத்தில் வாழ்கின்ற வழியில் நமக்கு எந்த ஒரு எதிர்ப்புகள் வந்தாலும் எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் மனதைரியத்தை வளர்த்துக்குங்க, தைரியமாக இருங்க. அது மட்டும் இல்லை, இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்தை உண்டாக்கி இருபது ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. நான் அருள்வாக்கு சொல்லிட்டுருக்கிறேன். இந்த இருபது ஆண்டுகளாக பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றுக்கும் நாங்கள் வந்து கூட்டுறதுக்கு, பெருக்கிறதுக்கு, அபிஷேகம் செய்வதற்கு, அம்மாவுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி புத்தாண்டுக்கு பார்த்திங்கன்னா எட்டு மணிலேருந்து நாங்கள்லாம் பக்தர்களும் நானும் கூட சேர்ந்து அம்மாவுக்கு அபிஷேகம் செய்து இன்று நான் தான் அலங்காரம் பண்ணிருக்கேன். அம்மாவுக்கு பார்த்திங்கன்னா அமாவாசை பௌர்ணமி எல்லா நாளுமே சொந்த முறையில் அலங்காரங்கள் அம்மாவுக்கு செய்வேன். இந்த அலங்காரங்கள் வந்து செய்வது பார்த்திங்கன்னா ஒரு பெண்ணாகப்பட்டவ பட்டுப்புடவை கட்டி நிறைய பூ வச்சு ஆபரணங்கள்லாம் போட்டு அழகுபடுத்தணும்னு நினைப்பாங்க. நான் வந்து அம்மாவை விதவிதமாக அலங்காரப்படுத்தணும்னு நினச்சி இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த புத்தாண்டில் பார்த்திங்கன்னா இரவு தூங்காமலே நாங்கள் இந்த பன்னெண்டு மணி பூஜை செய்யணும் சொல்லுவாங்க. சித்திரை மாதம் தான் தமிழ் மாதம், தைப்பொங்கல் விசேஷமான நாட்கள், ஆண்டுகள் இங்கிலீஷ் ஆண்டு ஆங்கிலேய ஆண்டுகள் நம்ம எதுக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை, ஆண்டுகளில் வந்து ஒரு வருடம் முடிந்து அடுத்த அடுத்த வருடத்தை வந்து தொடங்குது. அப்போ நமக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு ஆண்டும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆண்டுகள் முக்கியம் இல்லை, நம்ம வாழ்க்கையில் அனுபவங்கள் முக்கியம். அந்த அனுபவத்தோடு வாழ்கின்ற வாழ்க்கையில் எல்லாமே மாறணும். வாழ்வில் பார்த்திங்கன்னா சொல்லுவாங்க, தீபாவளிக்கு நான் புத்தாடைகள் போட்டிருக்கேன், நான் அந்த ஆண்டில் வந்து நான் கேக் வெட்டி சாப்பிட்டேன், நான் நிறையா பேருக்கு பார்ட்டி கொடுத்துருவாங்க உறவுகள் நண்பர்களுக்கு. நான் ஒன்று கேட்பேன், இதெல்லாம் விட்டுவிட்டு ஒவ்வொரு ஆண்டும் ஒரு முடிவு பண்ணுங்க. பத்திரங்களாக இருக்கட்டும், இந்த வீடியோ பார்க்குறவங்க இருக்கட்டும், எல்லா ஆன்மீகவாதியாக இருக்கட்டும், இல்லை சாதாரண குடும்பத்தில் வாழ்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒவ்வொரு ஆண்டும் ஒரு லட்சியம் முடிவெடுக்கணும். சொல்லுவாங்க ஒரு விஷயங்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு தீமையை நமக்குள்ளே சொல்லுவோம், ஒரு பொய் இருக்கும். ஒரு சமயம் பார்த்திங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில் பொறாமை எண்ணங்கள் இருக்கும், சூதுகள் இருக்கும். ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு எண்ணங்கள் பார்த்திங்கன்னா அந்த தவறான எண்ணங்கள் இருக்கும். அதிலிருந்து விடுபடணும். கோபம் இருக்கும், பிடிவாதம் இருக்கும், பெருமை இருக்கும், அகந்தைகள் இருக்கும். அப்போ ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொன்றா நம்ம விட்டுறணும். விட்டால் தான் நம்ம வந்து தூய்மையாகிறோம், வாழ்க்கையில் முன்னேறுறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆண்டு லட்சியமாக புதாடை கட்டுவதாக மட்டும் கிடையாது, எண்ணங்களை தூய்மைப்படுத்தினாலே, எண்ணங்கள் எழுச்சி பிறந்தாலே நம்ம வாழ்க்கையில் முன்னேறுவோம் கட்டாயம். அதனால் இந்த வீடியோ பார்க்கறவங்களுக்கு நான் சொல்கிறேன், என்னோடய பிறந்தநாள் வந்துச்சு, எனக்கு கல்யாண நாள் வந்துச்சு, நான் புத்தாண்டு கொண்டாடினேன், தை பொங்கல் கொண்டாடினேன். அந்த கொண்டாடினாலும் என்ன பண்ணுறீங்கன்னா ஒவ்வொரு முடிவு நல்ல விஷயங்களை செய்யுங்க. நான் என் வார்த்தை நல்ல வார்த்தையே தான் வரும், நல்லதே தான் பேசுவேன், புரியுதுங்களா? அப்படி ஒரு முடிவெடுங்க. அதே மாதிரி அடுத்தவங்களை நான் திட்ட மாட்டேன், அதிகமாக எனக்கு கோபம் வராது இருக்கணும், பொறுமையாக வாழணும். அப்படி ஒவ்வொரு நம்முடைய உடம்புல இருந்து நம்ம எண்ணங்களை வந்து நம்மளே மாற்றிக்கணும். அந்த மாற்றினா தான் நம்ம வாழ்க்கை பாதை நல்லா இருக்கும் ஒழிய, நான் அந்தந்த ரகமே தான் இருப்பேன், அதில் தான் விடுபட மாட்டேன், இன்னும் அதிகமாக தான் போவேன்னு சொன்னால் அப்போ வந்து நம்ம கர்மங்கள், சாபங்கள், தோஷங்கள்லாம் வெளியெல்லாம் இங்கே இல்லை, கிரகங்களும் எங்கேயெல்லாம் இல்லை, நவகிரகமும் நம்மகிட்ட தான் ஒட்டுமொத்தமாக சொல்லுவாங்க. சனியோட ஆதிக்கம் வந்தால் கோபம் வரும், வாத வழக்கு வரும், நோய்வினி வரும், பிரச்சனை வரும். ராகு வந்தால் நோய் கொடுப்பாரு, கேது வந்தால் பகைகள் வரும்னு சொல்லுவாங்க, ஞானம் வரும்னு சொல்லுவாங்க. இப்படி பல விதமாக நன்மை கொடுத்தா ஞானம் கொடுப்பாரு, தீமை கொடுத்தா பகை வரும் கேது. ராகு அப்படி தான், நல்லதை கொடுத்தா செல்வா கொடுப்பாரு. அந்த ராகு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டைம் சரியில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய் பிணி கொடுப்பாரு. அப்போ ஒட்டுமொத்தமான ராகு நம்ம உடம்புல தான் இருக்குது. எண்ணமே ராகு எது, எண்ணமே சனின்னு சொல்லுவேன் நான். ஒவ்வொரு மனிதன்கிட்டையும் சனி இருக்கிறான், ஒவ்வொரு மனிதன்கிட்டையும் ராகு எப்பயுமே இருக்கிறான். அதை வந்து எப்பயுமே இருக்கிறத வந்து மாற்றணும். புதுசாக ஒன்று கிரகங்கள் மாறுது, கட்டங்கள் மாறுது அப்படின்னு சொல்கிறத விட்டுட்டு நம்ம சில சிந்தனைகளை ஆண்டவங்கள்ட்ட வந்து ஒரு ஒப்படைக்கணும். பகவானே, பிரத்யங்கரா தேவி, இந்த முதல் எனக்கு வந்து கோபத்தை நான் குறைக்கணும், பிடிவாதம் இல்லாமல் வாழணும், பொறுமையாக இருந்து பார்க்கணும். இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து அந்த அம்மாட்ட நம்ம வேண்டிட்டாலே, எந்த தெய்வமாக இருந்தாலும் நீங்கள் வேண்டிட்டாலே நம்மளுடைய வாழ்க்கை பாதையில் சில நல்லது பிறக்கும், நல்லா இருப்போம், கூடி வாழ்வோம், கோடி நன்மை பெறுவோம். அது மட்டும் இல்லாத ஒவ்வொரு விஷயம் நான் சொல்லுவேன், அது குருவாக இருந்தாலும் சரி, அந்த சொல்லுவாங்க இல்லையா பெரியவங்களுடைய ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா தாய் தந்தையாக இருக்கட்டும், நம்ம குருவாக இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லார்கிட்டையுமே ஒரு ஆசீர்வாதம் நம்ம வாங்குகிறோம். எதுக்காக வாங்குகிறோம்? அவங்க வார்த்தை வந்து நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
நல்லா இருப்பா, மொர வருஷமாக இருப்பா, பல ஆண்டுகள் வாழுப்பான்னு சொல்லுவாங்க. இந்த பெரியவங்ககிட்ட வாங்குற ஆசீர்வாதம் பார்த்திங்கன்னா அதை வந்து யாருமே அவங்க மனசை நோகும்படி தயவு செய்து பேச வேண்டாம். முடிஞ்சால் உதவி செய்யுங்க, ஊத்திரம் பண்ணாதீங்க, பிடித்தால் பேசுங்க, பிறரை ஏசாதீங்க, பிறரை வந்து துன்பப்படுத்தாதீங்க. அப்படி துன்பப்படுத்தாத இருக்கிற வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா அவங்களோட ஆசீர்வாதம் இல்லாமல் போகுது. அவங்களுடைய சாபத்தை நம்ம வாங்கிக்க வேணாம். ஏன்னா என்ன பாவம் பண்ணணுமோ இந்த ஜென்மத்தில் நம்ம இவ்வளோ கஷ்டங்கள் படுறோமே அப்படின்னு ஒரு வார்த்தைகள் எல்லாத்துலேயுமே இருக்குது. நம்ம படுற கஷ்டம் இல்லாத நம்ம பிள்ளைங்க வந்து கட்டாயம் படுவாங்க. அதனால் இந்த சாபம்லாம் எங்கே இருக்குதுன்னா திட்டுவது வார்த்தை மனம் மனம் வந்து பெத்த தாய் தகப்பன் நம்மளை வந்து பேசினாலே மிகப்பெரிய சாபம்னு சொல்லுவாங்க. வேறு எங்கேயும் நீ சாபத்தை வாங்க வேணாம், தெய்வ குற்றத்தை வாங்க வேணாம். பெத்த தாய் தந்தையை அவங்க வந்து திட்டக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு உதவியாக இருங்க, மூத்திரமாக இருக்காதீங்க தயவுசெய்து. அதுவே நமக்கு ஏழ்படும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் ஐயப்பன் கோயிலுக்கு போகிறேன், ஐம்பதாயிரம் செலவு பண்ணிட்டு போகிறேன், அன்னதானங்கள் போடுறேன், கன்னி பூஜை பண்ணுறேன், மருவத்தூர் போகிறேன், மாலை போட்டு போகிறேன், செலவுகள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் கோயிலுக்குலாம் நீங்கள் போகணும்னு தேவையே இல்லை. இப்போ குடும்பத்தில் இருக்கிற நம்ம தாய் தகப்பனையும் மற்ற இல்லாமல் வாழ்கிற நம்ம உறவுகளையோ அவங்களுக்கு பாருங்க, கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு உதவியாக இருந்து அவங்களுக்கு சாப்பாடும் துணிமணியும் தாய் தந்தைக்கும் கொடுத்தாலே அதே போதும். நிறைய பேர் பாருங்க கோயிலுக்கு போவாங்க, தாய் தந்தை பார்த்தா சொல்ல மாட்டாங்க, அப்பா அம்மா பிடிக்காதும்பாங்க, சண்டை வரும், பிரச்சனைகள் வருது, சிக்கல் வருது நிறைய. அப்படி தான் இப்போ பாருங்க நம்முடைய அருள்வாக்கில் நிறைய என்கிட்ட கேட்குறாங்க, அம்மா எனக்கு பிரச்சனைகள் இருக்குது, நான் பல கோயில்களுக்கு போய் தீரல. அப்போ ஒரு விஷயங்கள் ஏதோ நம்ம வகையில் நம்ம நம்மளோட பிரச்சனை கட்டாயம் இருக்கும். இல்லாமல் ஒரு தீர்வு வராது, இல்லாமல் கஷ்டங்கள் வராது. அந்த கஷ்டத்தை மாற்றக்கூடிய வாய்ப்பு என்னன்னா நம்மளோட தான் இருக்குது. அப்போ என்ன சொல்கிறோம் அப்படின்னா பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு வேணும். எத்தனை குருடி தொழுதாலும் எத்தனை பகவான் வழிபட்டாலும் தாய் தந்தை தான் நமக்கு குரு, தாய் தந்தை தான் நமக்கு தெய்வம். அவங்களோட வழிபாடு செஞ்சால் தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம முன்னேற முடியும். அந்த தாய் தந்தை சாபத்தை பெற்றாலும் சொல்லுவாங்க, எங்களுக்கு நல்லவங்க இல்லை, எங்கள் அப்பா நிறைய பேர் என்கிட்ட வராங்க, அப்பா அம்மா வந்து எங்களுக்கு வந்து தீமை பண்ணுறாங்க, சொத்து தர மாட்டேங்கிறாங்க, ஓராஞ்சமாக இருக்கிறாங்க, நிறைய பேர் அந்த வார்த்தையில் இருக்குது. நான் சொல்கிற விஷயம் அப்படி சொல்கிறவங்களா இருந்தால் முறையிடுங்க, அம்பாள்கிட்ட வந்து முறையிடுங்க, அம்பாள்கிட்ட கேளுங்க. இப்படி எங்கள் அப்பா அம்மா வந்து குடும்பத்தில் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி இருந்தாலோ அக்கா இருந்தாலோ ஒருத்தருக்கு பாசத்தை காமிக்கிறாங்க, ஒருத்தர் பகையாக வராங்களே, இது என்ன காரணமான்னு சொல்லி பகவான்கிட்ட விழுங்க. அதனால் யாரையும் குறை சொல்லாதீங்க, யாரையும் ஏசாதீங்க. பெரியவங்க ஆசீர்வாதம் நம்ம நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம அன்னதானம் போடுவதை விட ஆயிரங்களுக்கு படியேறி போகிறத விட வீட்டில் இருக்கிற தாய் தந்தைகிட்ட சாபம் வாங்காத இருந்தாலே அது பெரிய விஷயம். அதனால் நான் சொல்லின்ற விஷயம் மக்கள்கிட்ட வந்து சேரணும். இதே மாதிரி வந்து யாருக்காவது பார்த்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனை வந்தால் நான் உயிரை விடுறேன், எனக்கு பிரச்சனைகள் இருக்குது, எனக்கு குறைகள் இருக்குது, சாகணும், வாழ்க்கையில் வந்து என்ன சொல்ல முடியல, கடன் தொல்லைகள் இருக்குது, குடும்ப பிரச்சனைகள் இருக்குது, சாகறதுனால நமக்கு தீர்வதே இல்லை. செத்துட்டா முடிஞ்சுன்னு நினைக்கிறீங்க, நம்ம செத்துட்டா முடியாது. அப்போ தான் ஆரம்பம். ஏன்னா நம்ம ஆத்மா அந்த உடம்புல இருக்கும்போதே எதிர்த்து போட முடியாதவங்க. இந்த ஆத்மா இந்த உடம்பு அழிஞ்சு வாட்டி திரும்ப ஆத்மா வந்து என்ன பண்ணும், அங்கேயும் இங்கேயும் அழிஞ்சிட்டு இருக்கும். அதுக்கு மோசம் தர மாட்டார் பகவான். மோசமே கிடையாது. காத்தா ஆவியே அழிஞ்சிட்டு இருக்க வேண்டியதுதான். அதனால் எல்லாருமே இறக்கணும்னு நினைக்காதீங்க. தானாக அது ஆயில் போச்சுன்னா அது வேறு விஷயம். நம்ம வாழணும், வாழ்ந்து காமிக்கணும், போராடணும். போராட பிறந்திருக்கிறோம். எதுக்கும் பயப்படாதீங்க. ஏவல் இருக்குது, துணி இருக்குது, அவள் அப்படி சொல்லிட்டா, இவ இப்படி சொல்லிட்டா, இவங்க இப்படி பிரச்சனை பண்ணுறாங்க, எனக்கு எதிரிகள் இருக்காங்க அப்படின்னு பயப்படாதீங்க. அந்த எதிரியெல்லாம் சங்காரம் பண்ணுறவ, சுதுகள்லாம் போக்குறவ, செய்வெல்லாம் அழிக்கிறவ அம்மா பிரத்யங்கரா தேவி. இவளை நம்பி வழிபாடு செஞ்சால் நமக்கு வந்து பக்கத்துணையாக பத்திரகாளி, வழியாக இருப்பாள் வனபத்திரகாளி. மந்திரத்தை நம்பாதீங்க, மாந்திரத்தை நம்பாதீங்க. அன்றைக்கி மந்திரம் மாந்திரிகம்லாம் அம்மா ஒரு நிமிஷம் பார்த்தாலும் தம்சம் வேண்டுவா. ஏன்னா எதுவுமே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பணம் தான். பணம் கொடுத்தா வேலையாகும். மந்திரம் பண்ணலாம், மாயம் பண்ணலாம், எல்லாம் ஆகலாம், சித்து விளையாட்டு பண்ணலாம். அந்த சித்துங்கிறது பார்த்திங்கன்னா அது பொய்யாயிரும். மெய்யுங்கிறது இறைவன் மட்டும்தான். அந்த சித்தை நம்பாதீங்க, மையம் நம்பாதீங்க. அதே மாதிரி மக்களுடைய அந்த அருள்வாக்கில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஒரு நல்ல வழியான அருள்வாக்கு சொல்கிறது இல்லை, நல்ல வழியான காமிக்கிறது இல்லை. இதனால் பல அருள்வாக்கு சொல்கிறவங்களுக்கும் கெட்ட பேர் ஆகுது. முத அருள்வாக்கு சொல்கிறவங்ககிட்ட தன்னடக்கம் இருக்கணும், பொறுமை இருக்கணும். அந்த பொறுமை நிதானம் இருந்து ஒரு தாயாக இருந்து வழிநடத்தணும். நம்ம வந்து அருள்வாக்கு சொல்கிறவங்க நல்ல விதமாக மக்களுக்கு அதை சொல்லணும். பத்து பேர்த்த கூடிக்கிட்டு நூறு பேர்த்த கூடிக்கிட்டு அந்த அந்தரங்க விஷயத்தெல்லாம் சொல்லி அவங்கள அவமானப்படுத்தக்கூடாது. தனிப்பட்ட நபராக கூப்பிட்டு வந்து அருள்வாக்கு சொல்லணும். அந்த தனியாகப்பட்ட அவங்க பர்சனல் விஷயத்த நல்ல வழியில் சொல்லி ஒரு நம்ம கோர்ட்டு நீதிபதி மாதிரி நம்ம வந்து அம்பாள் தான் நீதிபதி, அம்மாவுடைய அருள் நம்ம இருக்கிறோம். அது மாதிரி இது ஒரு அடியார்கள் பார்த்திங்கன்னா காரைக்கால் அம்மையார் இருந்தாங்க, சுந்தரர்கள் பார்த்திங்கன்னா அப்பர் இருந்தார், சுந்தரர் இருந்தார், எல்லாமே ஒரு வழிகாட்டி தான் அடியார்கள். அந்த அடியார்கள் வந்து வழிகாட்டினாங்க. ஆனால் நான் தான் சாமின்னு யாரும் சொல்லலை. நான் தான் கடவுள், நான் தான் சாமி அப்படின்னு சொல்லவே இல்லை யாருமே. அப்படியே அறுபத்தி மூணாயிரம் நான் தான் சாமின்னு யாரும் சொல்லலை. சிவனுக்கு நான் அடியார், அடியாருக்கு அடியாராக வாழ்ந்தாங்க. அதுபோல் தான் நானும் வாழணும்னு ஆசைப்பட்றேன். நான் கடவுளாக வாழணும்னு எனக்கு ஆசை இல்லை. நான் அம்மாவுக்கு அடியாராக இருந்து அவளுக்கு அபிஷேகங்கள், அலங்காரங்கள், பூஜைகள், பிரத்யங்கா தேவிக்கு இன்றைக்கி பார்த்திங்கன்னா பஞ்சமி திதி வாராகிக்கு பூஜை செஞ்சேன். அது மாதிரி ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியாக பைரவருக்கு அபிஷேகம் செஞ்சு அலங்காரம் பண்ணுறேன். கிருத்தியா முருகனுக்கு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணுறேன். அப்போ ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் நம்ம அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணாவே அதே பெரிய விஷயம். இப்போல்லாம் நான் தான் வந்து பட்டை கட்டி பொட்டை வச்சு சொல்ல உத்தராட்சை போட்டு நான் தான் கடவுள், நான் தான் அம்பாள் அப்படின்னு சொல்லி பேச முடியாது. எனக்கு உண்மை தான் பேசுவேன். அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க நல்லதை நாடுங்க. ஆட்டு மந்த மாதிரி குறும்பாடு மாதிரி ஓடாதீங்க ஒரே பக்கமாக.
புரியுதுங்களா? ஆட்டு மந்த மாதிரி இருந்தால் என்ன பண்ண முடியும்? வயிறு நிறையாது. அங்கங்கே ஒரு பிள்ளை முடிச்சு மேய்ஞ்சிட்டு தான் போகும். தனிப்பட்ட முறையில் நம்ம சிந்திச்சு எங்கே அருள்வாக்கு நல்லா சொல்கிறாங்க, எங்கே ஆன்மீகம் இருக்குது, ஆலயத்தை நம்புங்க, கோயிலை தேடுங்க, கோயிலை போய் வழிபடுங்க, பூஜைகள் பண்ணுங்க, அபிஷேகம் பண்ணுங்க, வேள்விகள் பண்ணுங்க. இதெல்லாம் நல்லா இருக்கும் ஒழிய சேவனம் பண்ணுறவங்கட்டையும் மந்திரம் பண்ணுறவங்கட்டையும் இந்த நம்ம மனிதர்கள்லாம் போய் மாட்டிக்கிட்டு கஷ்டப்படுறீங்க. அதான் நமக்கு ஒரு பெரிய கஷ்டமாக இருக்குது. என்கிட்ட வரவங்க சொல்லுவாங்க, அம்மா அங்கே போன மந்திரம் பண்ணாங்க, இங்கே போன மந்திரம் பண்ணுறாங்க, பண்ணி அங்கேருந்து ஐம்பதாயிரம் முடுங்கிட்டாங்க, ஒரு லட்சம் முடுங்கிட்டாங்க, பத்து லட்சம் முடுங்கிட்டாங்க, அஞ்சு லட்சம் முடுங்கிட்டாங்க, இப்படி தான் பேசுகிறாங்க ஒழிய அது மட்டும் புதையல் எடுக்கிறதுக்கு ஒரு ஒரு குரூப் கிளம்புது. புதையல்னு ஒரு குரூப் போகுது. புதையல்னா என்ன? புதையல்னா தெரிஞ்சு எடுத்தால் அது அரசாங்க சொத்து. தெரியாமல் பகவான் நமக்கு அதிர்ஷ்டம் இருந்து முன்னோடைய ஆசீர்வாதம் இருந்து புதையல் தானாக வந்து நமக்கு அம்மாவோட கிருபையால் கனவுல வந்து சொல்லி அந்த புதையல் எடுத்தால் நம்ம அனுபவிக்கலாம். அதை விட்டு எனக்கு வந்து ஒரு ஆள் எடுத்துறேன்னா என் வீட்டில் புதையல் இருக்குது, எங்கள் ஆட்டில் புதையல் இருக்குது, அதுக்குமா என் வீட்டு பத்திரத்தையே வச்சு தெரியாமல் என் குடும்பத்துக்கு தெரியாமல் அஞ்சு லட்சம் கொடுத்தேன் ஒரு சாமியார்கிட்ட, அவன் இன்னும் உத்தரவாகணும்னு சொல்லிட்டு மூணு வருஷமாக பண்ணுறான், அது என்ன எடுக்க மாட்டேங்கிறான், பணமும் தர மாட்டேங்கிறான். அதுக்கு இந்த பிரச்சனை தேவி வாங்கி தரணும். எப்படி இப்படி தான் வந்து அல்வாக்க நிறையா பேர் ஏமாந்து வரீங்க. தயவு தயவு செய்து யாரையும் யார்கிட்டையும் ஏமாறாதீங்க. தயவு செய்து பணத்தை கொடுத்து ஏமாறாதீங்க. வீட்டில் வேள்விகள் பண்ணுங்கள், கோயிலில் வேள்விகள் பண்ணுங்கள். நல்லவங்கக்கிட்ட, நல்லா அல்வாக்கு சொல்கிறவங்கக்கிட்ட, நல்லா ஜாதகம் பார்க்குறவங்ககிட்ட பார்த்து தெரிஞ்சுக்குங்க, கட்டங்களை புரிஞ்சுக்குங்க. இருந்தாலும் எல்லா சொன்னாலுமே எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, பகவான்கிட்ட போ, விளக்கு போடு, பூஜைகள் பண்ணுன்னு சொல்லுவாங்க. கடைசியில் அதான் சொல்லுவாங்க எல்லாருமே. ஆனால் இங்கே நாங்கள் என்ன பண்ணுறோம், வேள்விகள் பண்ணுறோம், அபிஷேகங்கள் பண்ணுறோம். அப்புறம் இந்த ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா எல்லா தெய்வமே இங்கே இருக்குது. பெருமாளுக்கு ஒரு கோயிலுக்கு போகணும், சிவனுக்கு ஒரு கோயிலுக்கு போகணும், பிரம்மாவுக்கு ஒரு கோயிலுக்கு போகணும்னு தேவையில்லை. அம்மா பெரியநாயகி இருக்கா, மலையூர் அங்காள இருக்கிறா, அதே மாதிரி எட்டு பைரவரை இங்கே வச்சுருக்கிறேன். முருகன் இருக்கார், ஐயப்பன் இருக்கார். இதெல்லாம் ஏன் அம்மா வந்து ஒரே இடத்துல வச்சுருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, மக்களுடைய இப்போ பசங்க இருக்காங்கன்னா சாதாரண பசங்க சின்ன பசங்கள்லாம் வந்தாங்கன்னா அப்போல்லாம் நம்ம கோயிலுக்கெல்லாம் போவோம். இப்போ எங்களுக்கு நேரமே இல்லைம்மா, படிக்கவே எங்களுக்கு நேரம் இல்லை, கோயிலுக்குன்னா எங்களுக்கு சலுப்பாக இருக்குது, இங்கேருந்து பெருமாள் கோயிலுக்கு போகணும் ஒரு கிலோமீட்ரு, இந்தாண்ட பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலுக்கு ஒரு கிலோமீட்ரு போகணும், எங்களால் வர முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதனால தான் நான் நினச்சி இடம் சின்னதாக இருந்தாலும் தெய்வங்கள் மனம் இருந்தால் என்ன செய்யலாம். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லா தெய்வத்தையும் இந்த இடத்துல வச்சுக்கிறோம். அதனால் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்களுக்கு பரிகாரம் பண்ணலாம், விருப்பப்பட்ட தெய்வங்களுக்கு விளக்கேற்றலாம். இங்கே எல்லா பூஜையும் நடக்குது எல்லா நாள்லையுமே. அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க கட்டாயம் அருள்வாக்குக்கு ஃபோன் பண்ணுங்கள். வர முடியலான்னு போகுது, நேரில் வர முடியலான்னு போகுது, ஃபோன் மூலிமா அம்மா வந்து உங்களுக்கு அருள்வாக்கு சொல்லுவேன், நல்ல வழி காட்டுவேன் என்று இந்த புத்தாண்டுகளில் சொல்லியிருந்தேன். ஓம் சக்தி கிருத்திகா தேவி.